ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Happyhome Radhikasivakumar YouTube channel. நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி போட்ட kuligai நேரத்துக்கான பதிவுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ்க்குமே வந்து நீங்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இந்த kuligai நேரம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக சில கொஷின்ஸ் வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுலேருந்து லிஸ்ட் அவுட் பண்ணி சில கொஷின்ஸ் நான் எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கான ஆன்சர்ஸ் தான் இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க கண்டென்ட்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Happyhome Radhikasivakumar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம் வாங்க. இப்போது ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, ஒர்க்கிங் உமன்ஸ் வந்து நாங்கள் வேலைக்கு போகிறதுனால இந்த மாதிரி கண்ணாடி ஜாடியில் வந்து எங்களால் அந்த டைமில் எப்படி பணம் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு சின்ன சொல்யூஷன் தான் இந்த மாதிரி மொய் கவர் வந்து எல்லாருடைய வீட்லேயுமே இருக்கும். இந்த கவரில் வந்து மேலே வந்து kuligai நேரத்திற்கான பணம் சேமிப்பு முறை அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதை வந்து நீங்கள் எப்பயுமே உங்கள் ஹேண்ட்பேக்கில் வந்து கேரி பண்ணிக்கோங்க. தினமும் வர அந்த kuligai டைமை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையே வந்து இந்த கவரில் நீங்கள் அந்த அமௌண்ட்டை சேமிச்சுட்டு வாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த கண்ணாடி பவுலில் நீங்கள் பணத்தை சேமித்து வச்சுக்கோங்க. முதல் கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸ் ஜாரை வந்து நம்ம எந்த இடத்துல பிளேஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. இதை வந்து நம்ம பெட்ரூமில் நீங்கள் எப்பயுமே கேஷ் வைக்கிற அந்த கேஷ் பாக்ஸோ இல்லை லாக்கர்லேயோ வந்து நீங்கள் இதை சேர்த்து வச்சுக்கோங்க. யார் கண்ணுக்கும் படாத மாதிரி கொஞ்ச நாள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் டைமில் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பீரியட்ஸ் டைம் அதெல்லாம் பெருசாக இஷ்யூ இல்லைங்க. ஏன்னா இது வந்து நம்ம பணத்தை சேமிக்கிறோம், அவ்வளோதான். இது வந்து பூஜைக்கோ இந்த சாமி சிலையை தொடுறதுக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு இஷ்யூஸுமே இதில் கிடையாது. நீங்கள் பீரியட்ஸ் டைம்லையுமே வந்து தாராளமாக பணத்தை வந்து இந்த பவுலில் சேர்த்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸ் ஜாடிக்கு பதிலாக நம்ம என்னென்ன மாதிரியான மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒருத்தர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி வந்து மண்ணால் ஆன பொருளால் நம்ம சேமிக்கலாமான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து மண் சட்டி வாங்கிக்கிட்டு இதுக்குள்ளார வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு சிகப்பு கலர் துணி போட்டு பச்சை கற்பூரம் போட்டுட்டு நீங்கள் பணம் சேமிச்சுட்டு வரலாம். இதை வந்து நீங்கள் மண் ஜாடியில் வந்து சேமிக்கலாம். இந்த மாதிரி குட்டி பானையெல்லாம் இப்போ கிடைக்குது, அது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செராமிக் பவுல். இந்த செராமிக்குமே வந்து நம்ம இப்போ ஊறுகாயெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நிறைய பயன்படுத்திட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒன்று வாங்கி கூட நீங்கள் அதுலேயும் பணம் சேமிச்சுக்கலாம். இவ்வளோதான், வேறு எந்த மெட்டீரியலும் நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். எதுக்காக நம்ம இந்த கிளாஸ் ஜாருன்னு குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, இதில் வந்து நமக்கு பணம் வந்து சீத்ரூ, நம்ம கண் பார்வைக்கு பட்டுட்டே இருக்கும், நம்ம பணம் சேமிக்கணும் அப்படின்ற ஒரு உந்துதல் வந்து இது கொடுக்கும். அதுக்காக நம்ம இந்த மெயினாக வந்து இந்த கண்ணாடி ஜாடியை வந்து யூஸ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி ஜாடியை வந்து மூடி வைக்கணுமா, நான் அந்த வீடியோவில் வந்து சொல்ல மறந்துட்டேன். கண்டிப்பாக இதுக்கு ஒரு மூடி போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. தினமுமே kuligai டைமில் பணம் எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி தான் இந்த செராமிக் ஜாருக்குமே வந்து மூடி போட்டு வைக்கணும். அதே மாதிரி இந்த மண் சட்டிக்குமே வந்து இதுக்கேற்ற மாதிரியான மூடி வந்து அந்த கடையிலே கிடைக்கும். வாங்கி அந்த அமௌண்ட்டு வச்சுட்டு இது எல்லாமே நீங்கள் மூடி வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எப்படி வந்து kuligai நேரத்தை வந்து நாங்கள் பார்க்குறது, எங்களுக்கு வந்து கேலண்டரில் பார்க்க தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டதுன்னா நான் தினமுமே வந்து கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒருத்தர் மட்டும்தான் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு வந்து அதை பார்க்க தெரியல, டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் எனக்கு வந்து இந்த வீடியோவுக்கு கீழேயுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் தினமும் கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் தினமும் அதை பார்க்குறீங்கன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்லுங்கள். அப்போ தான் நீங்கள் அதை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு தினமும் அந்த டைமிங் வந்து போஸ்ட் பண்ணணுமா வேண்டாமா, இல்லை நீங்களே பார்த்துக்க முடியுமான்னு சொல்லி சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பண்ணிடுறேன். அவ்வளோதான் நினைக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலுமே இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இதில் சொல்லியிருக்க இது எல்லாமே ஆன்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல சொல்யூஷனாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலுமே நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், அதுக்கு உண்டான ஆன்சர் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவோட உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.